வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் திருப்பியும் அவனோட முரிம் வேர்ல்டுல இருந்து அவனோட ஒரிஜினல் வேர்ல்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவனோட நார்மலான ஹண்டர் லைஃபை தான் அவன் வாழ்ந்துகிட்டு இருப்பான். இப்பயுமே நம்ம ஜின்னு கொஞ்சம் ஃபேமஸா தான் இருப்பான். ஆனா நம்ம ஜின்னுக்கு எவ்வளோ ஃபேமஸ் ஆகிறானோ அந்த அளவுக்கு எதிரிகளும் வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே நம்ம ஜின்னை அழிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் தனியா வந்து நம்ம ஜின்னு மேல இல்லாத பொல்லாத கதையை எல்லாத்தையுமே கட்டி விட்டு நம்ம ஜின்னை தப்பு தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு பக்கம் இருக்குன்னா, இன்னொரு பக்கம் நம்ம ஹண்டர் இம்மையும் தேவையே இல்லாம அவர் கையெல்லாம் வெட்டி அவரையும் ரொம்ப ரொம்ப சீரியஸான நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஜின்னுக்கு ரொம்ப கோவம் வந்து இந்த மாதிரி நம்ம ஹண்டர் இம்ம பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி தேடி போக ஆரம்பிச்சிருப்பான். அப்ப நம்ம சோயி அப்புறம் பட்லர் கிம் இவங்க ரெண்டு பேரோட உதவியோட எப்படியோ அது யாருன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப நம்ம சாங் சாங் பொண்ணு இருக்குல்ல, அது இந்த ஒரு குண்டு பையனை பார்த்துட்டு இவன் யாரு, இவனா அவன், இவன் ரொம்ப ரொம்ப ஆர்டினரியா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், இவன் அட்லீஸ்ட் ஒரு எக்ஸ்பர்ட் மாஸ்டர் அப்படின்னு. என்னது எக்ஸ்பர்ட் மாஸ்டரா அப்படின்னு உடனே, இல்ல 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 ஏ ரேங்க் ஹண்டர்னு சொன்னேன், உங்களுக்கு தான் காதுல சரியா விழுகல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருவான். இப்ப நம்ம சோயி அப்புறமா பட்லர் கிம் ரெண்டு பேருமே இவன் கண்டிப்பா ஏ ரேங்க் ஹண்டரா தான் இருக்கணும், அதுவும் ஏ ரேங்க்லேயே ஒரு ஹை லெவல் ஹண்டரா இருக்கணும், அதாவது ஏ ரேங்க்குள்ளேயே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஜின்னும் ஓஹோ அப்ப நீங்க எப்படி அவனை கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பட்லர் கிம்மை பார்த்து கேட்பான். ஏன்னா நம்ம பட்லர் கிம் தானே கண்டுபிடிச்சாரு. அப்படி கேட்கும் போது தான் நம்ம பட்லர் கிம் சொல்லுவாரு, சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணோம் அப்படின்னு. என்னது சிசிடிவியா? ஆனா இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அந்த சிசி சிசிடிவி ஃபுட்டேஜை வந்துட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க, அதை தரமாட்டாங்கன்னு சொன்னீங்களே, அப்புறம் எப்படி செக் பண்ணீங்க அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும்போது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கத கதவை மூடிக்கிட்டாங்க அப்படின்னா நீ ஒன்னே ஒன்னை காட்டினேன்னு வச்சுக்கோவேன், கண்டிப்பா அந்த கதவு தானாவே திறக்கும், அதான் பணம், அதை கொடுத்தோம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சோய் சொல்லுவாரு. ஆனா எக்ஸ்டர்னலா ப்ரெஷர் போட்டதா சொன்னாங்களே, அப்புறம் எப்படி எக்ஸ்டர்னலா ப்ரெஷர் போடுறாங்களா, எக்ஸ்ட்ராவா பணத்தை கொடு கொடுத்துருவாங்க, எக்ஸ்ட்ராவா பணத்தை கொடுத்தோம் கொடுத்துட்டாங்க அவ்வளோதான். ஆனா இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய ஆளுங்க இருக்காங்க போல, அந்த ஒரு காரணத்தினாலதான் எவ்வளோ பணம் கொடுத்தோம் வெறும் சிசிடிவி ஃபுட்டேஜை மட்டும்தான் எங்களால வாங்க முடிஞ்சிச்சு, அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு உண்மையும் வாங்க முடியல, இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம சோய் சொல்லுவார். இப்ப நம்ம பட்லர் கிம்மும் சொல்லுவாரு, ஒருவேளை நம்ம அவசரப்பட்டு அவன் பக்கத்துல போய் அவனை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சோன்னா கண்டிப்பா இது எல்லாமே ஒரு பெரிய பிரச்சனையாயிடும், அதனால நம்ம பொறுமையா தான் இதை கையாளணும். இன்னைக்கு நம்ம இப்படியே போறது, ஆமா நம்ம இன்னைக்கே போய் அவனை பிடிக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஜின்னு அந்த காரை விட்டு இறங்குவான்.
இப்ப உடனே பட்லர் கிமும் சொல்லுவாரு, ஜின் நீ ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஆளுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் இந்த ஒரு எனிமி எப்படிப்பட்டவனே நமக்கு தெரியாது, எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது, அவசரப்பட்டு இறங்குறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஜின்னு அதை பத்தியெல்லாம் கவலைப்படுறவனா என்ன, வெளில இறங்கிட்டு பரவாயில்ல எத்தனை பேர் இருந்தாலும் பாத்துக்கலாம், அதுவும் இல்லாம இந்த குண்டு பையனை பார்க்கும்போது அந்த மூணு முட்டாளுங்களே இவனை விட ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்ப உடனே நம்ம பட்லர் கிமும் சொல்லுவாரு, என்னால உன்னை தடுக்க முடியாது, ஏன்னா உன்னோட பிளானு எப்பயுமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதனால இந்த தடவை நான் விட்டுற போறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆ நீங்க உண்மையிலேயே கரெக்டா இதை புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க மூணு பேரும் ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு வாங்க, அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம சோய் சொல்லுவாரு, டார்க் ஹண்டர்ஸ் எல்லாரும் மான்ஸ்டர்ஸை வேட்டையாடுறதுக்காக உருவாக்கப்பட்டவங்க கிடையாது, மனுஷங்களை வேட்டையாடுறதுக்காக ட்ரெயின் ஆக்கப்பட்டவங்க, அதனால நீ கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. மனுஷங்களையா, அந்த மாதிரி ஆளுங்களை வேட்டையாடுறதுக்கு தான் இந்த ஜின் இருக்கான், எத்தனை பேரை முறியும்ல பார்த்துருக்கேன், அதான் என்னோட ஸ்பெஷாலிட்டியே அப்படின்னு சொல்லி டைரக்டா அந்த வீட்டுக்கிட்ட போவான். இப்ப அந்த வீட்டுல இருக்கிற ஒரு ரெண்டு நாய் ஓ ஓ ஓ அப்படின்னு குலைச்சிக்கிட்டே இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஆக்ரோஷமான நாய் வாய்ஸ் வரல, அதனால நீங்களே கொஞ்சம் ஆக்ரோஷமா அதை யோசிச்சுக்கோங்க. இப்ப இந்த நாய் குலைச்சது யாரை பார்த்துனா நம்ம ஜின்னை பார்த்துதான். தூரத்துல இருந்து நம்ம ஆளு அப்படியே பொறுமையா கால் எடுத்து வச்சு நடந்து வந்துகிட்டு இருப்பான். பக்கத்துல வர வர அவனோட அந்த ஒரு ஆறா அதை பார்த்துட்டு அந்த நாய் ரெண்டும் நடுங்க ஆரம்பிச்சிரும். நம்ம ஜின் சொல்லுவான், இனிமேல் குலைச்சா என்ன ஆகும்னு தெரியும்ல, புரிஞ்சுதா, அவ்வளோதான். ரெண்டு நாயும் நடுங்கிட்டு அந்த பக்கமா போயிருங்க. இப்ப நம்ம ஜின்னு தன்னோட கையை வச்சே அப்படியே அந்த பூட்டை உருக்கி அதை உடச்சிக்கிட்டு உள்ள வருவான். அவன் உள்ள வந்த உடனே எக்கச்சக்க சிஸ்டம் நோட்டிபிகேஷன் என்னடான்னு பார்த்தா சுத்தி நிறைய டிஃபென்ஸ் மேஜிக் போட்டிருப்பானுங்க போல, அலாம் மேஜிக்கு, சவுண்ட் ப்ரூஃப் மேஜிக்னு எல்லாத்தையும் போட்டிருப்பானுங்க. இது எல்லாத்தையும் எதை பத்தியும் கவலைப்படாம நம்ம ஜின்னு பாட்டுக்கு உள்ள வந்துட்டுப்பான். உள்ள வந்த உடனே, ஓஹோ நிறைய டிஃபென்ஸ் மேஜிக்லாம் போட்டிருக்கீங்களா, பரவாயில்ல, உண்மையிலேயே இதுதான் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்திருப்பான். இப்ப இவனுங்க எல்லாரும் கதவை உடச்சுக்கிட்டு வெளில வருவானுங்க, யாரா அது இந்த நேரத்துல அப்படின்னு. நம்ம ஜின்னை பார்த்துட்டு நீயா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க நான் தான் பக்கத்து வீட்டுக்காரன், வில்லேஜ் யூத் அசோசியேஷன்ல இருந்து வரேன் அப்படின்னு டக்குன்னு ஒரு பிட்டை போடுவாப்புல. டேய் நீ ஜின் தேக்கியும் தானே அப்படின்னோனே, ஓஹோ உனக்கு என்னை ஏற்கனவே தெரியுமா, நீ எப்படா இந்த பிளேஸை கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்பானுங்க. எங்க கில்டுல ஒரு பணக்கார யங் மாஸ்டர் இருக்காரு, அவரோட பணத்தை வச்சு அவரோட கனெக்ஷன்ஸை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம ஜின்னு சொல்லுவான். இப்ப இந்த குண்டு பையனும் நம்ம ஜின்னு தனியா தான் வந்திருக்கான்றத கன்ஃபார்ம் பண்ண உடனே, நீ இப்படி தனியா வந்து மாட்டிக்கிட்டியே, நீ என்ன முட்டாளா? இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தனியா வந்திருக்க, நீ யாரை எதிர்த்து மோதிக்கிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லுவானுங்க. உனக்கு தான் யாருக்கிட்ட மோதுறோன்றது தெரியல. ஓஹோ, யாரை பத்தி சொல்ற? அந்த ஈ ரேங்க் ஹண்டரா? அவனோட கையை வெட்டி போட்டு வந்தோமே, அந்த கையை ரெண்டையும் ஒட்ட வச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கலாய்க்கிற மாதிரி இந்த குண்டு பையன் பேசுவான். உடனே நம்ம ஜின்னும், ஆமா ஒட்ட வச்சுட்டாங்க தான், ஆனா நீ செஞ்ச தப்புக்கு பலனை நீ தானே அனுப அனுபவிக்கணும், அதனால அதுக்கான விலையை வாங்கிட்டு போலான்னு தான் நான் இப்போ வந்திருக்கேன்னு சொல்லுவான். என்னது விலையா? என்ன இது எல்லாம் வந்துட்டு நடந்ததை நினைச்சு நீ சந்தோஷப்படணும், ஏன்னா அத்தோட அவனை விட்டுட்டு வந்ததே பெரிய விஷயம். நீ இப்பவே போய் உன்னோட வீட்டுல எலி மாதிரி ஒளிஞ்சுக்கிறது தான் உனக்கும் நல்லது, இல்லைன்னா இது இன்னும் மோசமாயிடும்னு சொல்லுவான். மோசமாகிறதா? இதை விட மோசமான விஷயத்தை எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன். அதுவும் இல்லாம ஒளிஞ்சுக்கிறது என் பழக்கம் கிடையாது. அதுவும் இல்லாம உன்கிட்ட நன்றி சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு நம்ம ஜின்னு அவன் சொன்னது எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவான். இப்ப இந்த குண்டு பையனும் அவன் கூட இருக்கிறவங்களும் டக்குன்னு தங்களோட எனர்ஜியை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. என்ன குழந்தை, உன்னைய நிறைய பேர் பாராட்டிட்டாங்கன்னு யாரை எதிர்த்து மோதுறோனே தெரியாம இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா என்ன? நாங்க ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி சாதாரண ஹண்டர்ஸ் கிடையாது, நாங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னே உனக்கு தெரியாதுன்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னு பதினொன்னு பதினஞ்சு இருபது இருபத்தெட்டு மொத்தம் இருபத்தெட்டு பேரா, பரவாயில்ல நிறைய பேரை சேர்த்திருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்து சொல்லுவான். உடனே இந்த குண்டு பையன் அதிர்ச்சியாகி எப்படி இதை கண்டுபிடிச்சேன்னு கேட்கும்போது, ஏன்னா நானும் சாதாரண ஹண்டர் இல்லடா கண்ணா, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம ஜின்னு அவனுங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் கொடுப்பான். மூணு பேரு, அன்னைக்கு ஹண்டர் இம்மா அடிச்ச அந்த மூணு பேரு, நீ இல்லாம இன்னும் ரெண்டு பேரு, மொத்தம் மூணு பேரு. நீங்க மூணு பேரும் வந்துட்டீங்கன்னா மத்தவங்க எல்லாரும் ஒருவேளை அவங்களோட வெப்பன்ஸை தூக்கி போட்டுட்டு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா நான் எல்லாரையும் பெருசாலாம் அடிக்க மாட்டேன், லைட்டா தட்டு தட்டிட்டு விட்டுருவேன். இல்ல நான் என்ன சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவனுங்க என்னமோ சிரிச்சுட்டு தான் இருப்பானுங்க. ஏன்னா இருபத்தெட்டு பேர் இருக்கானுங்கல்ல, நம்பர்ஸ் படி பார்த்தா அவனுங்க எக்கச்சக்க பேரு. நம்ம ஜின்னு ஒத்தாளு. அப்ப இந்த ஒத்தாளோட தலை எடுக்கிறதுக்கு பின்னாடி ரெண்டு தலை வந்து நிற்கும். இப்ப அவனுங்க ரெண்டு பேரும் நம்ம ஜின்னை கொல்றதுக்காக வருவானுங்க. ஆனா நம்ம ஜின்னு அந்த செகண்ட்ல மறைஞ்சு அவனுங்களுக்கு பின்னாடி போய் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பேர்ல இருந்து ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு அவனுங்க ரெண்டு பேரோட கையையும் காலையும் வெட்டி போட்டுருவான். இப்போ உடனே அவனுங்கெல்லாம் கத்துவானுங்கல்ல, அதை பார்த்த உடனே இவனுக்கு தெரிஞ்சு போயிடும் அந்த குண்டு பையனுக்கு, நம்ம ஜின்னு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்னு. இப்ப நம்ம ஜின்னும் சொல்லுவான், நான் சொல்லும் போதே நீ கேட்டிருந்தீன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா?
இப்ப ஒன்னால மிச்சவங்க எல்லாருக்குமே ஆபத்து வரப்போகுது, நீங்க எல்லாருமே தேவையே இல்லாம என்கிட்ட அடி வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த குண்டு பையன் சொல்லுவான், நாங்க ஆரம்பத்திலேயே உன்னை தான் கொன்றிருக்கணும், நான் ஆரம்பத்திலேயே உன்னை கொல்லணும்னு தான் நினைச்சேன், ஆனா எங்க இது பெரிய பிரச்சனையாயிடுமோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு, ஆனா இப்ப என்னால அதை பண்ண முடியாதுன்னு சொல்லுவான். ஓஹோ, நீ உன்னைய யார் அனுப்பிச்சு வச்சாங்கன்னு வேற சொல்ல போறியா? பரவாயில்ல பரவாயில்ல, ஆனா நீ சொல்லிட்டீன்னா அது உனக்கே பின்னாடி பிரச்சனையாயிடாது, உன்னையே காலி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்பானா. என்னது, என்னையே காலி பண்ணிடுவாங்களா? அடுத்தவங்களை காலி பண்றதுதான் என்னோட வேலை, என்னையெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது, அதுவும் இல்லாம உன்னால இங்கிருந்து உயிரோட போகவே முடியாதுன்னு இந்த குண்டு பையன் சொல்லுவான். இப்ப இருக்கிற மிச்சம் இருக்கிற எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அடுத்து அவனை போய் நீங்க கொல்லணும், நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு என்ன நடந்தாலும் எவ்வளவு செலவானாலும் எல்லா போர்ஷன்ஸையும் வாங்கி நான் குணப்படுத்துறேன், எல்லாரையும் நான் காப்பாத்துறேன், அதனால எதை பத்தியும் கவலைப்படாம அவனை போய் கொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவான். சொன்ன உடனே இருபத்தஞ்சு பேரும் நம்ம ஜின்னை சுத்து போட ஆரம்பிச்சிருவானுங்க. ஏன்னா மொத்தம் இருபத்தஞ்சு பேர் இருக்கானுங்கல்ல. ஆனா நம்ம ஜின்னு சொல்லுவான், ஒருவேளை கை கால்னு போச்சுன்னா போர்ஷன்லாம் வந்து அதுக்கு காஸ்ட்லியானதா வாங்கணும், அப்படி இருக்கிறப்ப இத்தனை பேருக்கும் போர்ஷன் வாங்கி தரேன்னு சொல்றீங்கன்னா அப்போ உன்கிட்ட உண்மையிலேயே நிறைய பணம் இருக்கும் போலயே. அப்படின்னா எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி, ஒருவேளை இந்த போர்ஷன்ஸை வச்சு நீ கை காலை குணப்படுத்திடலாம், ஆனா உன்னால செத்தவங்களை திரும்பி கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்பான். அவனும் முழிச்சுக்கிட்டே இருந்த உடனே நம்ம ஜின்னு டக்குன்னு ஒரு தலையை ஃபுட்பால் மாதிரி எட்டி நேரா அது இந்த குண்டு பையன் பக்கத்துல வந்து விழுகிற மாதிரி பண்ணுவான். ஃபர்ஸ்ட் நம்ம ஜின்னு ஒருத்தனோட கையை வெட்டினால அதுல ஒருத்தனோட தலையை வெட்டி அவனுக்கு அமுச்சு வச்சிருப்பான். இப்ப நம்ம ஜின்னு சொல்லுவான், உன்கிட்ட இருக்க காஸ்ட்லியான போர்ஷனை ஊத்தி அவனை குணப்படுத்த முடியுதான்னு பாரு. ஓ ஆமா, உன்னால அதை பண்ண முடியாதுல்ல, ஒருவேளை இந்த இதயமே வெடிச்சு உன்னோட தலையை துண்டிச்சோன்னா அதுக்கு மேல உன்னால எந்த போர்ஷனை போட்டும் கண்டிப்பா ரிவைவ் ஆக முடியாது, அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்ட உடனே அவனை கொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டு பையனும் எல்லாருக்கும் உத்தரவு போடுவான். ஃபர்ஸ்ட் நம்ம ஜின்னுக்கு எதிராக நிறைய ஆரோஸை ஃபயர் பண்ணுவாங்க. நம்ம ஜின்னும் அந்த பக்கம் இந்த பக்கம் நீ ஈஸியா விலகிடுவான். இப்ப நம்ம ஜின்னுக்கு பின்னாடியே அடுத்து மூணு பேர் வருவானுங்க. ஆனா அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு ஃபர்ஸ்ட் அவனுங்களோட கத்தியை உடைப்பான், அடுத்து அவனுங்களோட எலும்பை உடைப்பான், அடுத்து பின்னாடி நிக்கிறவனுங்க எல்லாரையும் வெட்ட ஆரம்பிச்சிருவான். ஆனா இந்த ஆரோஸை ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறவனுங்க மட்டும் அப்பப்ப நம்ம ஜின்னை குறுக்க குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. நம்ம ஜின்னு க்ளோஸ் காம்பாட்ல வரவனுங்களையும் சமாளிச்சு தூரத்துல இருந்து வரக்கூடிய ஆரோஸையும் சமாளிச்சு ரொம்ப நிறைய பேர் வந்தானுங்கன்னா அவனுங்களுக்கு டிவைன் ஃபார்ம் ஆஃப் ஃபயரிங் கூட யூஸ் பண்ணுவான். ஸோ இந்த மாதிரி எல்லாரையும் மாத்தி மாத்தி சமாளிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா இந்த ஆரோஸ் வரும்போது, சை நீங்க வேற ஏன்டா தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அப்படின்னு சொல்லும் போதே அடுத்து மேஜிக்கை வேற யூஸ் பண்ணுவானுங்க. சோ இப்ப எல்லாம் சேர்ந்து மொத்தமா வெடிச்சு ஒரு பெரிய புகை மூட்டமே நடுவுல வந்திருக்கும். இப்ப நம்ம ஜின்னு அந்த புகை மூட்டத்துக்கு நடுவுல இருந்து நிறைய டேகர்ஸை த்ரோ பண்ணுவான். போன எல்லா டேகர்ஸும் ஆரோஸ் சுடுறவனுங்களையும் இந்த மேஜிக்கை யூஸ் பண்றவனுங்களையும் மொத்தமா காலி பண்ணிடும். கரெக்டா போயிட்டு எல்லாருக்கும் எய்ம் வச்சு எல்லாரையும் கொன்றுவான். இப்ப இந்த குண்டு பையன் சொல்லுவான், அப்படின்னா நீ எங்களை ஏமாத்திட்ட, நீ சண்டை போடுறத பார்த்தா நீயும் ஏற்கனவே நிறைய பேரை கொன்றிருக்கணும் போலயே அப்படின்னு சொல்லி கேட்பான். நான் மனுஷங்களை கொன்னதே கிடையாது, நான் கொன்னதெல்லாம் வெறும் பூச்சி மட்டும்தான். நீ பூச்சிக்கொல்லி பத்தி கேள்விப்பட்டதில்ல, அப்படி கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு மிச்சம் இருக்கிற எல்லாரையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப வரிசையா எல்லாரையும் நம்ம ஜின்னு கொன்னுக்கிட்டே வருவான். இப்ப உடனே இந்த குண்டு பையன், இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கரா இருக்கான், இப்படியே போச்சுன்னா நம்ம எல்லாருமே செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான், அந்த ஈ ரேங்க் ஹண்டர் வெறும் வார்னிங் மட்டும்தான், நான் ஹையர் அப்ஸ் கிட்ட இருந்து போட்ட உத்தரவுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்படியா, அப்ப எனக்கு அந்த வார்னிங் பிடிக்கல, எனக்கு அது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லுவான். எங்களுக்கு இது புரிஞ்சிருச்சு, நீ தயவு செஞ்சு இது எல்லாத்தையும் நிறுத்து அப்படின்னு இந்த குண்டு பையன் கேட்டாலும் நம்ம ஜின்னு முடியாதுன்னு சொல்லிடுவான். இப்ப உடனே இந்த குண்டு பையன் சொல்லுவான், நீ நிறுத்தலைனா இது இன்னும் மோசமா கூட ஆகலாம், உனக்கு உன்னோட அம்மாவை பத்தியும் தங்கச்சியை பத்தியும் கவலை இல்லையான்னு கேட்பான். இப்ப நம்ம ஜின்னு நிறுத்திடுவான். இப்ப நிறுத்தின உடனே நான் சுப்பீரியர்ஸ் கிட்ட நானே போய் பேசுறேன், உனக்காக நான் போய் நடுவுல இருந்து உனக்காக பேசுவேன், நீ கவலைப்படாத, நீ எங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ப்ராமிஸ் பண்ணினா போதும், இனிமேல் நீ ஒரு ஹண்டரா வாழாம ஒரு நார்மல் சிட்டிசனா வாழணும், அதை மட்டும் ப்ராமிஸ் பண்ணினா கண்டிப்பா இது எல்லா பிரச்சனையுமே விட்டுறலாம், அதுக்கு பதிலா உனக்கு நிறைய காசையும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவான். ஓஹோ, நடுவுல இருந்து நீ பேச போறியா, ஒருவேளை நான் உன்னைய நடுவுல அப்படியே மொத்தமா வெட்டிட்டு உன்னைய அப்படியே எடுத்துட்டு போய் நானே உன்னோட சுப்பீரியர்ஸ்ட பேசினா என்ன, அது இன்னும் பெட்டரா இருக்கும் தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு இன்னமும் அவனுங்களை அடிச்சுட்டு இப்ப டைரக்டா இந்த குண்டு பையனை அடிக்கிறதுக்காக வருவான். ஃபிளேம் எக்ஸ்டிங்யூஷிங் டிவைன் ஃபிஸ்டை எடுத்துக்கிட்டு இப்ப இந்த குண்டு பையனும் தன்னோட கையில நக்கல்ஸை போட்டு அதை வச்சு நம்ம ஜின்னை அடிக்கலான்னு போவான். இவனுங்க ரெண்டு பேரும் அப்படியே வந்து தங்களோட கையை வச்சு அடிப்பானுங்க. இதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட மாஸ்டர் படத்துல வர சீன் மாதிரியே இருக்கும். ஒரு பக்கம் காப்பு, இன்னொரு பக்கம் வெறும் கை. அந்த படத்துல ஜெயிச்சது என்னமோ காப்பு தான், ஆனா இங்க ஜெயிக்கிறது என்னமோ கைதான். நம்ம ஜின்ன அடிச்ச அடியில அந்த நக்கிள்ஸ் உடஞ்சு, அதை போட்டிருந்த அந்த குண்டு பையனோட கை உடஞ்சு, அதோட ஷோல்டர் உடஞ்சு, மொத்தமா செவுரும் உடஞ்சு, அவன் செவுத்தையும் உடச்சுக்கிட்டு போய் விழுவான். அவ்வளோதான். இப்ப இந்த குண்டு பையன் கேட்பான், யாரு நீ அப்படின்னு. நம்ம ஜின்னு, நான் ஒரு சாதாரண சிட்டிசன், ஆனா தேவையே இல்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணா அவங்களுக்காக மான்ஸ்டரா கூட மாறுவேன். அதுவும் இல்லாம நீ வைட்டல் சப்ரஷன்ஸ் பத்தி கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம ஜின்னு இவனை டார்ச்சர் பண்ண போறான். அதுவும் அவனுக்கு தெரிஞ்ச மார்ஷியல் ஆர்ட்ஸ் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி. இப்ப நம்மளுக்கு இந்த ஒரு மியோங்டாங் கில்டை காட்டுவாங்க. இந்த ஒரு மியோங்டாங் கில்டு இருக்குல்ல, இந்த கில்டுக்கு அந்த பார்க் ஜிஹூன் அந்த கில்டு மாஸ்டரை பார்க்கறதுக்காக வந்திருப்பான். உள்ள போன உடனே என்னைய பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே இந்த கில்டு மாஸ்டர் டக்குன்னு ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து இவனை எதுக்காக கொன்ன, ஜியோங் கியூன்வோவை எதுக்காக கொன்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இவர் தான் மியோங்டோங் கில்டோட கில்டு மாஸ்டர் பார்க் தேசோப். இப்ப இவர் இதை கேட்ட உடனே இந்த பார்க் ஜிஹூன் என்ன சொல்லுவானா, அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனாலதான் அவனை கொல்ல வேண்டியதா போயிடுச்சுன்னு சொல்லுவான். சந்தேகம் வந்துருச்சுன்னா அப்ப அவன் இனிமேல் உண்மையை பத்தி பேசாம இருக்கிறதுக்கு நீ ஏதாவது பண்ணியிருக்கணும், அதுக்கு பதிலா அவனை கொல்லக்கூடாது அப்படின்னு இந்த கில்டு மாஸ்டர் சொல்லுவாரு. அது என்னோட வேலை கிடையாது, என்னோட வேலை எவனாவது பிரச்சனை பண்ணானா அவனை கொல்றது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவான். என்னோட பெர்மிஷன் இல்லாமே அதை கொன்றுவியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உங்க பர்மிஷனை நான் வாங்கணுமா என்ன அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே இவரும் கோவப்படுவாரு. இப்ப இந்த பார்க் ஜிஹோனை பார்த்து சொல்லுவாரு, நான் இந்த கில்டை உருவாக்குறதுக்கு என்னோட வேர்வை ரத்தம்னு எல்லாத்தையும் சிந்தி சிந்தி தான் இந்த ஒரு கில்டை உருவாக்கியிருக்கேன். நீ என்னோட கில்டோட மெம்பரை என்னையே கேட்காம கொல்லுவியா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் கில்டு மாஸ்டர் நீங்க இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, ஒருவேளை உண்மை ஏதாவது வெளில தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒருவேளை உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சு நீங்க மட்டும் கிடையாது, இந்த மொத்த கில்டும் போயிடும், அதனால பின்னாடி எனக்கும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் நானே வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சேன்னு சொல்லுவான். அப்போ உடனே இவர் இன்னமும் கோவப்படுவாரா? நீங்க உங்களோட வார்த்தைகளை தெளிவா பேசுங்க, நீங்க ஒரு வார் ஹீரோ, நீங்க அந்த போருக்காக அந்த கிரேட் வார்க்காக உங்களோட ரத்தத்தை சிந்திருக்கேன்னு சொன்னா அதை நான் ஒத்துக்கிருவேன். ஆனா இந்த கில்டுக்காக சிந்திருக்கேன்னு சொல்ற பாத்தீங்களா, அத கொஞ்சம் என்னால ஏத்துக்க முடியல, கொஞ்சம் தெளிவா பேசுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப உங்களுக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்லைன்னா நான் இப்பவே கிளம்புறேன், அதுவும் இல்லாம நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் என்னைய கூப்பிட்டுக்கிட்டுலாம் இருக்காதீங்க, எது சொல்றதா இருந்தாலும் போன்ல சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போவான். இப்ப இந்த கில்டு மாஸ்டரும் சொல்லுவாரு, நீ பண்ண காரியத்தினால இங்க எல்லாமே தரமட்டமாக போகுது, அது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்பான். என்ன சொல்றீங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு தானே அப்படின்னு சொல்லும்போது, அந்த டார்க் ஹண்டர்ஸ் நீ அமுச்சு வச்சியே, அவங்க ஒரு இ ரேங்க் ஹண்டர் மேல கூட கை வச்சாங்களே அப்படின்னு சொல்லி கேட்பான். இது அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின் போது டக்குன்னு இவனோட போன் அடிக்க ஆரம்பிச்சிரும். யாருன்னு எடுத்து பார்ப்பான். பார்த்தா ஜின் தேக்யூங். ஜின் தேக்யூங் கரெக்டா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணுவான். இப்ப இந்த கில்டு மாஸ்டர் சொல்லுவாரு, நீ டீம் மேனேஜரை மட்டும் கொன்னது உனக்கு பத்தலையா, இன்னமும் இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே இந்த பார்க் ஜிஹூனும், நம்ம இதை ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்கோம், இந்த ஒரு விஷயத்துக்காக அவர் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாரு, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்பான். மன்னிப்பா? அவர் கேட்டது மன்னிப்பா என்ன, அவரு என்னைய மிரட்டலையா அப்படின்னு சொல்லி இந்த கில்டு மாஸ்டர் கேட்கும்போது, நீங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்களே கொஞ்சம் வருத்தமா இருக்குன்பா. முதல்ல உனக்கும் ஜின் தேக்கியுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, எதுக்காக நீ இந்த பீஸ் கில்டு மேல கை வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த கில்டு மாஸ்டர் கேட்பாரு. அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நீங்க அந்த ஆஃபரை அக்செப்ட் பண்ணிட்டீங்க, இப்போதைக்கு ரிசல்ட் தான் முக்கியம், ப்ராசஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லுவான். ஆனா அந்த கில்டு மாஸ்டர் அப்பயும் அதை கேட்டுட்டு கோவப்பட்டுக்கிட்டே இருக்காரு. ச்சே, இவர் என்ன கோவப்பட்டுக்கிட்டே இருக்காரு, முதல்ல என்ன நடந்துச்சுன்றதை சொல்லுங்க, அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்கும் போதுதான் இவர் சொல்லுவாரு, இந்த டீம் லெவன் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி எனக்கு ரிப்போர்ட் பண்ணாங்க. அப்ப எவனோ ஒருத்தன் உள்ள நுழைச்சிட்டதா சொன்னாங்க. ஆனா அதுதான் அவங்க கடைசியா கொடுத்த ரிப்போர்ட். அதுக்கப்புறம் இன்னமும் எனக்கு எந்த ரிப்போர்ட்டும் வரல. இதை பத்தி செக் பண்றதுக்காக நானும் ஆளுங்களை அமுச்சு வச்சிருக்கேன். ஆனா இது ஏதோ ஒண்ணு சரியா இல்லைன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு இந்த கில்டு மாஸ்டர் சொல்லுவாரு. இப்ப இந்த பார்க் ஜிஹூன் யோசிக்கிறான், டீம் லெவன்ன்றது இந்த மியுங்தோங் கில்டோட எந்த ஒரு டேட்டா பேஸ்லையும் இருக்காது. ஏன்னா அது முழுக்க முழுக்க டார்க் ஹண்டர்ஸால உருவாக்கப்பட்ட ஒண்ணு. ஆனாலும் இந்த டீம் லெவன் தான் இந்த மியுங்தோங் கில்டோட ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான டீம்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற டீமு இவ்வளோ நேரமாகியும் ரிப்போர்ட் பண்ணலையா, அப்ப எல்லாரும் இறந்து போயிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பான். இவனுக்கு நம்ம ஜின்னு கிட்ட இருந்து கால் வந்துகிட்டே இருக்கும், இவன் போனும் ரிங் ஆயிட்டே இருக்கும். இப்ப நம்ம ஜின்னை காட்டுவாங்க. நம்ம ஜின்னு ஒரு பார்க்ல உட்காந்துக்கிட்டு பன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஜின்னு அத்தனை கால் இந்த பார்க் ஜிஹூனுக்கு பண்ணியிருப்பான். ஆனா ஒரு காலை கூட அவன் அட்டன் பண்ணியிருக்கவே மாட்டான். ஆக்சுவலா அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ஜின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டதுக்கு அப்புறம் அந்த மொத்த இடத்தையும் எரிச்சிருவான். எரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சோயும் மத்தவங்களும் வந்திருப்பாங்க. அவர்கிட்டையும் சொல்லியிருப்பான், இது போதுமா அப்படின்னு. போதும், நம்ம இந்த இடத்துல சவுண்ட் அண்ட் சைட் மேஜிக் இருக்கிறதுனால மற்ற எதை பத்தியும் நம்ம கவலைப்பட தேவையில்ல. இங்க என்ன நடந்துச்சுன்றது மினிமம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மத்தவங்களுக்கே தெரிய வரும். அப்படியே ஒருவேளை கண்டுபிடிச்சாலும் அவங்களே இங்க இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் அழிச்சிருவாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நம்ம சோய் சொல்லுவாரு. இது இவ்வளோத்தையும் இவங்க பண்ணாலும் இந்த ஒரு டார்க் ஹண்டர்ஸ்ட இருந்து இவங்களால எந்த ஒரு உண்மையுமே வாங்க முடியல. ஏன் அப்படின்னா அங்க இருக்கிற எந்த டார்க் ஹண்டருக்கும் இது என்ன உண்மை, யாரு அவங்களுக்கு காசு கொடுத்து இதெல்லாத்தையும் பண்ண சொல்றதுன்னு யாருக்குமே தெரியாது. அதனாலதான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் எவனும் எந்த ஒரு உண்மையும் சொல்லவே இல்லை. அது மட்டும் கிடையாது, நம்ம ஜின்னு உள்ள வந்தான்ல, அப்ப நிறைய மேஜிக் கூட ஆக்டிவேட் ஆச்சுல, அந்த சவுண்ட் ப்ரூஃப் அலாம அது இதுன்னு. அப்படி ஆக்டிவேட் ஆனப்பயே இவனுங்க எல்லா எவிடன்ஸையும் எரிச்சிட்டானுங்களாம். அதனால இவங்களுக்கு சாலிடா எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல.
நம்ம ஜின்னு ஜஸ்ட் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மட்டும்தான் கேட்டிருப்பான். அது என்ன அப்படின்னா, மியோங்தோங் கில்டு தான் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டு பையன் சொன்னது. அது கூட நம்ம ஜின்னு அவனை ஓவரா டார்ச்சர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருப்பான். அந்த மியோங்தோங் கில்டு தான் இதுக்கு பின்னாடி இருக்குன்னு சொன்னால, அதை கேட்டுட்டு தான் நம்ம ஜின்னு இப்ப இந்த பார்க் ஜிஹூனுக்கு கால் பண்ணிட்டே இருக்கான். ஏன்னா இந்த பார்க் ஜிஹூன் மியோங்தோங் கில்ட சேர்ந்தவன் அப்படின்றது நம்ம ஜின்னுக்கு தெரியும். இப்ப அவனுக்கும் கால் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம சோய்கிட்டையும் சொல்லியிருப்பான், எனக்கு ஒன்னே ஒன்னை மட்டும் செக் பண்ணணும், நானே இதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன், அப்புறமா நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இங்க வந்து இந்த பார்க்ல உட்காந்துட்டு இந்த பார்க் ஜிஹூனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த ஜிஹூன் இப்ப நல்லவனா இல்லையா, இவனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. இப்ப இந்த மியோங்டாங் கில்டுல இருந்து ஒரு ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்துட்டு, சார் நீங்க ரொம்ப நேரமா இந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கிறதா எங்களுக்கு வந்து சில சில பல தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு, நீங்க தேவையே இல்லாம இந்த பில்டிங்க்கு பக்கத்திலே சுத்திக்கிட்டு இருக்கீங்களே, என்ன கதை இது, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஓவரா பேசுவானுங்க. அதுல ஒருத்தனோட கையை உடைச்சதுக்கு அப்புறம் தான் அவனுங்களும் உருப்படியா பேச ஆரம்பிப்பானுங்க. உடனே இன்னொருத்தன், சார் நீங்க ஜின் தேக்கியும்னு எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு, முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க அப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கவே மாட்டோம், அதுவும் இல்லாம நீங்க எங்க கில்டுல இருக்கிற ஒருத்தரோட ஃப்ரெண்டு வேற, நாங்க எப்படி சார் அப்படிலாம் நடந்துக்கிருவோம், நீங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னி உள்ள கூட்டிட்டு போவான். ஆனாலும் சார் பார்க் ஜிஹூனை பாக்குறதுக்கான அப்பாயின்மெண்ட் நீங்க வச்சிருக்கீங்க தானே அப்படின்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி கேட்பாரு. நம்ம ஜின்னு கிட்ட அதெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு பொருளைய கிளப்பி விட்டா அவன் பாட்டுக்கு உள்ள வந்துகிட்டு இருப்பான். ஆனா அந்த செக்யூரிட்டி எதுக்காக அதை கேட்டாரு அப்படின்னா, பார்க் ஜிஹூன் நார்மலா இந்த கில்டுல இருக்க மாட்டானா, எப்பயாவது தான் வருவானா, சோ அதனால பார்க்க முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி கேட்பாரு. எப்பயாவதா, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் கேட்கும்போது, ஆமா அவர் அடிக்கடிலாம் வரமாட்டாரு, மேபி மாசத்துக்கு ஒரு தடவை வருவாருன்னு நினைக்கிறேன், அதுவும் இல்லாம இவரு வரதே எப்ப வருவாரு எப்படி வருவாருன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிடுவான். மத்த ஹண்டர்ஸும் உங்க கில்டுல இந்த மாதிரி தான் இருப்பாங்களான்னு கேட்கும்போது, இல்ல இல்ல மத்தவங்க எல்லாம் நார்மலா வருவாங்க, பார்க் ஜிஹூன் மட்டும் தான் கொஞ்சம் ஸ்பெஷலான ஆளு, அவரு ஏன் இப்படி வராருன்னு எங்களுக்கும் தெரியாது, இருந்தாலும் நாங்களும் அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த செக்யூரிட்டி சொல்லுவாரு. ஒரு ஹண்டர், அதுவும் ஒரு ஏ ரேங்க் ஹண்டர், அவனோட கில்டுக்கு இந்த மாதிரி வரானா, அதுவும் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையா, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். கண்டிப்பா அவன் இன்னைக்கு வந்திருப்பான், அவன் எந்த ஃப்ளோர்ல இருக்கான்னு கேட்டுட்டு நம்ம ஜின்னும் அந்த ஃப்ளோருக்கு கிளிக் பண்ணி அங்க போலான்னு போவான். அப்ப கரெக்டா இந்த டீம் ஒன்னோட மேனேஜர் உள்ள வருவான். டீம் ஒன்னோட மேனேஜரா, இந்த ஆளுக்கு கண்டிப்பா இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா டீம் ஒன்னோட மேனேஜர்னா அந்த டீம்ல தான் இந்த பார்க் ஜிஹுனும் இருக்கான். ஸோ இவனுக்கு எதை பத்தியாவது தெரிஞ்சிருக்கணும், இருந்தாலும் இவனை பாக்குறதுக்கு பெருசா அப்படி ஒன்றும் தெரியல. சரி எதுக்கும் இவன் என்ன பேசுறான்றதை கேட்டு பாத்துருவோன்னு சொல்லிட்டு அவன் போன்ல பேசுறான்ல அதை கொஞ்சம் கான்சென்ட்ரேஷனோட நம்ம ஜின்னு கவனிக்க ஆரம்பிப்பான். அப்ப அந்த போன்ல ஒரு கான்வர்சேஷன் வரும்.
எப்படி இருபத்தெட்டு பேர் செத்தாங்க? இருபத்தெட்டு பேரையும் எப்படி ஒருத்தனால கொல்ல முடியும்? நீங்க உடனே போய் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ஜின்னு டக்குன்னு இந்த டீம் உன்னோட மேனேஜரோட கையை பிடிச்சி நெரிச்சு அப்படியே அவனோட கழுத்தையும் மொத்தமா அந்த தரையோட சேர்த்து பிடிச்சிருவான். பிடிச்சிட்டு இப்ப அந்த போனை கையில எடுப்பான். அந்த போன்ல அந்த டீம் உன்னோட மேனேஜர் யாருக்கிட்ட தெரியுமா பேசிட்டு இருப்பான்? பார்க் ஜிஹூன் கிட்ட. ஓ பார்க் ஜிஹூன் நீதானா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் கேட்பான். உடனே அந்த ஜிஹூனுக்கும் இது யாருன்னு தெரிஞ்சு, ஜின் தேக்யுங், ஆமா நானே தான், நீ தான் அவனுங்களை அனுப்பிச்சு வச்சியா அப்படின்னு சொல்லி கேட்பான். இது எப்படி இது எப்படி உனக்கு தெரியும்? யாரு அந்த மேனேஜர் உன்கிட்ட சொன்னானா? சை, அந்த மேனேஜரு முட்டாளா என்ன, அவனால ஒரு சீக்கிரட்டை கூட ஒழுங்கா மெயின்டைன் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி இந்த ஜீஹூன் சொல்லுவான். ஓஹோ, இத மறுக்க கூட மாட்டியா நீ? அப்ப இதெல்லாம் நீ தான் பண்ணேன்றதை ஒத்துக்கிட்ட, மத்தவங்களை குறை சொல்லி என்ன ஆக போகுது? நீ இப்படிலாம் பண்ணியே, இதுக்கான விளைவுகளை நீ எந்த ஏதாவது பத்தி யோசிச்சு பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் கேட்பான். என்னைய உன்னால ஹேண்டில் பண்ண முடியுமான்னு கேட்பான். உடனே இந்த பார்க் ஜிஹூன், நீ ஒருவேளை இதுக்கு மேல ஒரு அடி இந்த பிரச்சனையில எடுத்து வச்சாலும் நீயும் உன்னோட பீஸ் கில்டும் மொத்தமா முடிஞ்சு போயிருவீங்க. இப்ப கூட இது லேட் கிடையாது, தேவையே இல்லாம பிரச்சனை பண்ணாம அங்கிருந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம ஜின்னு, என்னால அப்படிலாம் போக முடியாது, இத நீங்க தான் ஆரம்பிச்சீங்க, இது எப்ப முடியணுன்றத நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுவான். ச்சே, நீ முட்டாள்னு எனக்கு தெரியும், ஆனா இப்ப நீ பண்றது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லுவான். நீங்க என்னை எதிர்த்ததுக்கான விளைவுகளை நான் கண்டிப்பா உங்களுக்கு காட்டியே தீருவேன், நீ அதை பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி அவன் போன்லயே மிரட்டுவான். உடனே முடிஞ்சா ட்ரை பண்ணி பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இந்த பார்க் ஜிஹூன் போனை கட் பண்ணிடுவான். நம்ம ஜின்னுக்கு இப்ப கோவம் ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த டீம் உன்னோட மேனேஜரை லிஃப்ட் ஓப்பன் ஆன உடனே முன்னாடி இருந்த மூணு பேர் மேல தூக்கி போட்டுட்டு என்கிட்டே ட்ரை பண்ணி பார்த்துக்கோன்னு சொல்றான். நான் ட்ரை பண்ணா என்ன ஆகுன்றதை இப்ப காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு டேகரை சம்மன் பண்ணிட்டு லிஃப்ட்ல இருந்து வெளில கால் எடுத்து வைப்பான். நம்ம ஹண்டர் இம்ம அடிச்ச அந்த ஒரு டார்க் ஹண்டர்ஸை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக நேரா அவனுங்க இடத்துக்குள்ளேயே தன்னந்தனியா போய் மொத்தம் இருபத்தெட்டு பேரோடையும் சண்டை போட்டு நம்ம ஜின்னு மொத சம்பவத்தை முடிச்சுட்டு வந்தான். இப்ப அடுத்து மியோங்தோங் கில்டு இதெல்லாத்துக்கும் பண்ண சொன்னானுங்கன்றதுக்காக அவனுங்க கில்டுக்குள்ளேயே போய் அதுவும் அவனுங்களோட ஹெட் குவார்டர்ஸ்குள்ள தன்னந்தனியா நுழைஞ்சிருக்கான். அடுத்து ரெண்டாவது சம்பவம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஒரு சம்பவத்தை நம்ம ஜின்னு எப்படி பண்ண போறான்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பாருங்க. ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகல்தோ கொசாய்மஸ்.